பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய தியானமாக சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் அதனுடைய ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி சொல்லுகிற அருமையான சங்கீதத்தை பார்க்கிறோம். இதை சொன்னவர் தாவீது ராஜா. அவர் தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை சொல்லுகிறார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். இன்றைக்கு இந்த அகில உலகத்தையும் உருவாக்கின ஆண்டவர், உங்களை உருவாக்கினவர், இந்த அகில உலகம் முழுவதையும் தன்னுடைய ஆளுகைக்குள்ளாக வைத்திருக்கிற ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கும்போது, என்னுடைய அருகிலே இருக்கும்போது, எனக்குள்ளாக அவர் இருக்கும்போது நான் பயப்படேன் என்று சொல்லி அவர் ஒரு விசுவாச அறிக்கையாக அறிக்கையிடுகிறார். இந்த வார்த்தையை நீங்களும் சொல்லும்போது இந்த நாள் காலையில் இந்த வேலையை ஆரம்பிக்கிறோம். ஒருவேளை நமக்கு முன்பாக இருக்கிற காரியங்கள் பெரிய மலையை போல இருக்கலாம், பெருசாக இருக்கலாம். ஐயோ, நான் இது எப்படி நான் இதை செய்வேன், இவ்வளோ பெரிய வேலை, இவ்வளோ பெரிய பாரம், இவ்வளோ பெரிய பிரச்சனை எனக்கு முன்பாக இருக்குதே அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு இருக்கிறீங்களா? இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்க. இதை ஒரு ஜபமாக பண்ணுங்க. கர்த்தர் எனக்கு பட்சமாக இருக்கிறார், நான் பயப்படேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறாரு, நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான். இந்த வசனத்தை நீங்க விசுவாச அறிக்கையாக, உங்களுடைய ஜபமாக இந்த காலையில நீங்க சொல்லிவிட்டு போங்க. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு விட்டு போங்களேன். உங்களுக்கு விரோதமாக எதிராக இருக்கிற எந்த மனுஷனாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இந்த உலகத்திலேயே பெரிய சக்தி உங்களை உருவாக்குன ஆண்டவருடைய சக்தி. அவருடைய சக்திக்கு வல்லமைக்கு நேராக யாராலையும் நிற்க முடியாது. இதை உணர்ந்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறையா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்கிறதான வசனத்தை ஒவ்வொருவரும் அறிக்கையிட்டு சொல்லி கடந்து செல்ல கிருபைத்தாங்க. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.